காலில் இருந்துங்க நான் தேடினே இருந்தேன். பொல்லங்காசல் என்னடா களை வெட்டல, நம்ம வந்து என்னடா என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தேன். மருந்து அணிந்துச்சு, மருந்து போடலான்ட்டு.
ஆ ஆமாம்
ஆ பொல்லங்காச்சேரிக்கு பொல்லங்காச்சேரியில் களை வெட்டி விட்றேன், காசு கொடு அப்படின்னு சொன்னியா?
ஆம் ஆ நீ யாரு?
ஆ உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நான் காலைல காசு கொடுத்தல.
நீ
ரொம்ப ரொம்ப தப்பு நான் நீ பண்றது, எனக்கு ரவ கூட பிடிக்கல.
அது குழந்தைங்க தான் வந்துட்டு போ.
என்னது குழந்தைங்க இருந்தா இருந்துட்டு போகுது, போ போ. ஏய்
இந்த என் வீட்ல இருந்து நீயே பேர்
நீ இந்த சைடு வா, பயிர் நாசம் பண்ற. நிறைய பத்துங்காரு. விவசாய சிறப்புக்கு சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிட்ட காலைல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அண்ணன் வந்து காசு வாங்கிட்டு போனாருங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா பொல்லங்காசல்ல ஒன்று உனக்கு களை வந்து வெட்டி விடுறேன், காசு கொண்டான்னு சொல்லிட்டு வாங்கி போனாரு, கொடுத்தேன். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து கலையை வெட்டில் ஒன்றுமே பண்ணல. இங்கே வந்து பார்த்தா வீடியோ எடுக்கலான்னு வந்து சொல்ல குடிச்சிட்டு இங்கே பத்துனுக்கிறாரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர்கிட்ட போய் கேட்போம், அவர் என்ன சொல்றாரு ஏன் சொல்றாருன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதுதான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலில் இருந்துங்க நான் தேடினே இருந்தேன். பொல்லங்காசல் என்னடா களை வெட்டல, நம்ம வந்து என்னடா என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தேன். மருந்து அணிந்துச்சு, மருந்து போடலான்ட்டு வரல. சரி எங்கே இப்போ வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேங்க. வீடியோ எடுக்கலாம் கைனியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆள் வந்து குடிச்சிட்டு பத்துட்டு இருக்காரு.
உள்ள பார்த்தா இது பண்ற அந்த வேலை எதுவுமே செய்ய முடியல.
நம்ம அதுதான் போய் பார்க்க போகிறோம், அவரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஓ மாடப்பானா
ஆ ஆ என்ன ஒண்ணா என்ன ஒண்ணா என்ன
மாடப்பானா, ஓ என்னண்ணா என்னண்ணா இப்படி பண்ணுக்கிறீங்க?
என்ன நான் பண்ணது என்னாச்சு?
ஆ காலைல வந்தியா?
ஆ ஆமா
ஆ பொல்லங்காச்சேரிக்கு பொல்லங்காச்சேரியில் களை வெட்டி விட்றேன், காசு கொடு அப்படின்னு சொன்னியா?
ஆமா நீ யாரு?
ஆ உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நான் காலைல காசு கொடுத்தல.
நீ தானா?
நீ தானாண்ணா?
நான் வந்தேன், என்னால் வந்து முடியல. அதான் பழஞ்சல்ல காசு யாரும் எதுவுமே பண்ணலை. அதான் போனேன். அப்போ வாங்கினேன், இதை குடிச்சிட்டு ஜாலி வாங்கினேன். ஆளுங்க வரல. நீ அப்போ நீ இன்னும் ஆளுங்க வந்து வேலை செய்யுங்க பரவாயில்ல. இப்போ என்னதான் பண்ணா அப்போ?
நீ என்ன சொன்ன காலைல என்கிட்ட? குழந்தைக்கு உடம்பு சரியில்லை காசு கொடு, நான் வந்து உனக்கு களை வெட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆ ஆமாம் சொன்னேன்.
ஆ இந்த மாதிரி நீ பண்ணின கரெக்டாக இருக்கியா?
அது இருபத்தி ஒன்னா தப்பு.
ஆ குழந்தைங்களை எடுத்து போய் செலவு பண்ணியா? இல்லை குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உண்மையாவே?
ஆ
ஆ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை காசு கொடுத்த முன்னாடியே உனக்கு காசு.
ஆமாம், அது எங்கே சாப்பிட்டா சாப்பிட சாரை அடி போட்டோம்.
இந்த மாதிரி நீ பண்ண ரைட் அது?
நான் சாரை கொடுத்தா மீன் எனக்கு.
ஓ உனக்கு சாராயம் தான் மெயினா?
ஆமாம்,
குழந்தை சாப்பிட உடம்பு சரியில்லைன்னு சொல்ற அது மெயின் கிடையாது, சாப்பிட்றது மெயின் கிடையாது.
ஆ அது இருந்தா மாட்டான். அதை பார்த்து எனக்கு எதுவும் இல்லை, எனக்கு பயம் எதுவும் இல்லை. அதுங்க சாப்பிட்டோம், சாப்பாடு போட்டோம். அவன் விவசாயம் என்னாச்சு?
இதெல்லாம் நீ பண்றது ரொம்ப தப்பு, சரியா?
ஆ
ஆ நீ ஒழுங்கா காசு வாங்கினா வந்து வேலை செஞ்சு கொடுத்தா நான் நான் நாளைக்கு பொல்லங்காய் மருந்து போட்டிருப்பேன், எனக்கு காய் வந்திருக்கேன், நான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன்.
ஆ ஆ
ஆ இந்த மாதிரி நீ ப ப பத்தினு பண்ணிதான் கரெக்டா இதுயா? சொல்லு பாப்பா.
ஆ நான் குடிப்பேன் நல்லா.
நீ குடிய குடி குடிக்காம போகாது, எனக்கு தேவையில்லாத்திய.
ஆ ஆமாம்,
கையில் வேலை பார்க்க சமயத்தில் பத்துங்கன்னா எப்படியா வேலை பார்க்க முடியும்?
அது போனா போது விடு.
ஆல்ரெடி இங்கே பயிர் வச்சா வேலை செய்யறதுக்கு ஆளே வர மாட்டேங்காங்க.
கைனி தானே, ஏம்மா கைனி வேலை தான். கைனி ஐநூறு ரூபா தானே வாங்கி போனா.
ஐநூறு ரூபாய் காசு முக்கியம் என்ன சொல்லி வாங்கின்னு போனேன்?
ம்
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே வாங்கின்னு போனேன்.
ஆமா,
ஆ இந்த மாதிரி நீ பண்ணி நிற்கிறது கரெக்டா சொல்லு?
அது அவங்க யாருன்னா பார்த்துக்கிட்டோம்.
யாரு நான் பார்த்து நீ நீ பெற்றுட்டு வேற யார்த்து பார்ப்பாங்களா குழந்தைக்கு உடம்பு சரியா?
எனக்கு அது பார்த்துக்கலாம்.
சொல்லு பாப்பா.
அது தெரியல, அது யாருன்னு பார்த்து காசு வாங்கினல்ல.
என்ன தெரியல? பாரு, ஒழுங்கா வீட்டுக்கு போ. இந்த மாதிரி வரப்புல வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்திட்டு இருக்காத, சரியாண்ணா?
ம்
கிளம்பி ஏந்துண்ணா.
அத முடியல, அவ்வளோதான். நானா பண்ண முடியும் அவ்வளோ. அது சொல்லுங்க, நான் என்னால் முடியாது. ஐநூறு
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புண்ணா நீ பண்றது. எனக்கு அவ கூட பிடிக்கல.
அது குழந்தைங்க தான் அந்த போது போ.
என்னது குழந்தைங்க இருந்தா இருந்துட்டு போகுது.
ம் எனக்கு வேணாம்.
இந்த பாரு, இவரெல்லாம் பாத்தியா?
ம்
இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க சொல்லுங்க. ஆ காலைல ஐநூறு ரூபாய் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வாங்கின்னு போயிட்டு ஆ உனக்கு களை உனக்கு வந்து களை வெட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருங்க.
ம்
வரவும் இல்லை, களையும் கூட வெட்டல. போனா போகுது பரவாயில்ல. அந்த ஐநூறு ரூபாய் வச்சு குழந்தைங்களுக்கு உடம்பு காப்பாத்திருக்கலாங்க.
ம்
அந்த குழந்தைக்கு உடம்பு உண்மையாவே சரியில்லை, நல்லா இருக்குதான்னு தெரியலங்க. போய் பார்த்தா தான் தெரியும். நானும் காலையில இருந்து போய் பார்க்கல கூட்டாண்டா.
ம்
இந்த மாதிரி வந்து குஷ்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க பாப்பா? ஆ மனுஷன் என்னங்க பண்றது? ஆ எங்க தெருவுக்கு தெருவு இந்த ஓயின் தாப்புல தெரு திறந்து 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 வச்சுட்டு ஏங்க இந்த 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 பொதுமக்கள் இப்படி சாவடிக்கிறீங்க சொல்லுங்க பாப்பா?
கொஞ்சம் மூடு.
இந்த இந்த ஆளுகிட்ட சொன்னா புரிஞ்சிருவாளா? இது தப்பா எடுத்துக்காதீங்க. இவர்கிட்ட சொன்னா புரியுமா? குடிக்காதனா நல்லா இருந்தான்னு சொன்னா புரியுமா இவருக்கு? புரியாது. ஏன்னா இவருக்கு தேவை என்னது? ஆ குடி குடிச்சிட்டு பத்துங்கண்டா குழந்தைக்கு உடம்பு சரியாயிடுமா? இல்ல வீட்டுக்கு சோறு போகுமா? பாவங்க அவன் பொண்டாட்டி போய் களை வெட்டி எடுத்து வந்து டெய்லி அந்த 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 ரெண்டு பசங்க சோறாகி போட்டுக்குது. ஆ டெய்லி சம்பாதிக்கிறத வச்சு வச்சு குடிச்சுன்னு காட்டுறாரு. ஆ காலைல குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பாவமா கேட்டாருங்க, கொடுத்தேன். இந்த இந்த பாருங்க. ஏய் ஏந்து ஏந்து
ம் யாரு யாரு ஆ
போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல.
ஏந்து
யாரு நீ என்ன ஓணும்?
ஏந்து ஏந்து ஏ ஏ ஏ ஏ ஏ சீ, என்ன இதெல்லாம் போய் உனக்கு?
எங்க என்ன? நீ யாரு? என்ன போகணும்?
நீ யாரா? காலைல காசு வாங்க வந்தேன், அப்ப யாருன்னு தெரியலையா உனக்கு? இப்பதான் தெரியுது யாருன்னு.
காலைல காசு
ஆ யாரா?
நான் ஓயின் ஷாப்புக்குது.
வா,
நான் என்ன வாங்கணும்?
நீ எங்கேயோ பத்து போ போ.
என்ன கிணறு கிணறு தண்ணி குளிக்கல் தண்ணி தண்ணி என்னன்னு ம் என்ன
ஏய் நீ எப்பா எங்கேயோ பத்துக்கு சாமி, நீ வரக்கூட தேவையில்ல. எப்பா எங்கேயோ பத்துன்னு தூங்கி காடு, சரியா? தயவு செய்து கிணத்தாண்ட போவாத. ஐயோ எப்பா முடியலப்பா.
நான் போறேன்.
ஏய் அச்சிருவேன், படு ஒழுங்கா படுவாங்க.
இல்லை ஐயோ ஐயோ ஐநூறுரூவா தானே போ.
ஐநூறுரூவா தரணும் போவா.
தூக்கின்னு வந்து போடு. தூக்கின்னு வந்தா மத்தண்ண போடலாம், தூக்கு.
ஏந்திருப்பா, ஏந்திரா ஏந்திரா.
என்னெல்லாம் வந்து அது ஏதோ
எப்பா இருப்பா, நீ யார் யாருன்னு கேட்காத, நீ யார் யாருன்னு கேட்காத, கந்தாண்ட போவாதா, நான் உன்னை கூட்டு வாங்க விட்டுறேன்.
என்னெல்லாம் நீ யாரு யாரு அதெல்லாம் போலு
வா வா. ஏய் எழுப்பா, என்னன்னா இப்படி பண்ணிட்டு நீ கையில வேலை செய்ய வரேன்னு சொல்லி.
அது
ஏய் ஒழுங்காவா, இனி என்ன சேர்த்து கீழே தள்ளி விட்டு போயிட்டு வாட்டுக்குதா. வெறுப்பேத்தாத,
நான் வீட்டில் இருந்தேன். வீட்டில் பாடு தூங்கியிருந்தேன். என் வீட்டில் இருந்து என்ன ஏப்பிடுற.
நீ இந்த சைடு வா, பயிர் நாசம் பண்ற. இங்கே பத்துங்காடு காலைல வந்து ஏப்பி போறேன். ஏங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவோ அண்ணனோ அண்ணன் தம்பியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடிச்சிட்டு இருப்பாங்க. தயவு செய்து நண்பா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் வந்து ஞாபகத்தில் வச்சுங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. அந்த காசை வீணா எடுத்துன்னு போயிட்டு ஒயின் ஷாப்பில் கொடுக்காதீங்க. தயவு செய்து அந்த காசை சேமித்து வச்சு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லது போலதை வாங்கி கொடுத்து சாப்பிட வைங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உங்கள் குடும்பம் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றினா மட்டும்தான் மேலே கொண்டு வர முடியும். அடுத்த ஜென் அடுத்த உங்கள் பசங்களுக்கோ உங்களுடைய மனைவியோ இல்லை அடுத்த உங்க உங்கள் தலைமுறை எடுத்துன்னு போனோன்னா நீ குடிக்காமல் இருக்கணும். மைண்டில் வச்சுக்கங்க, உன் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. நீ இல்லைன்னா உங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படணும் மட்டும் மைண்டில் நினச்சி பாருங்க. ஒரு ஒரு வாட்டியும் உங்களுக்கு குடிக்க தோணாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் என் கண்ணு முன்னாடி குடிச்சிட்டு செத்து போனாங்க, அவங்க வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ இனிமேல் யாரும் குடிக்க வேணாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அன்பாவும் தாய்மொழியும் கேட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.